உன் உடலே குடும்பம் உன் உடலே கோயில் உலகின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்குள் தான் உள்ளது மந்திரம் தேடாதே தந்திரம் நாடாதே உன்னை உன் உடலுக்குள் தேடு ஊர் ஊராகச் சுற்றாமல் உன் உடலை சுற்று உத்தமன் என உன்னை ஊர் பாராட்டினாலும் உடல் உன்னை கைவிட்டால் பட்டம் பதவியெல்லாம் பிடி சாம்பலே ஓடி ஓடி உழைத்து காவல் தெய்வமாய் நின்றாய் குடும்பத்துக்கு ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக உயிர் காக்கும் கடவுளாக இருப்பது உன் உடல் மட்டுமே அக குடும்பமான உன் உடலை மறவாதே உன் உள் குடும்பமும் உடலே அதை மறந்தால் புற கதறினாலும் உன்னை காக்க யாரால் முடியும் மற்ற உயிர்களுக்கு செய்யும் பாவத்துக்கு விமோசனம் உண்டு உன் உயிருக்கு சிறப்பு வரமான உடலுக்கே நீ செய்யும் பாவத்துக்கு விமோசனமே இல்லை உடலுக்கு ஒருவன் செய்யும் சிறந்த தொண்டு பூசைதான் உடலுக்குள் உழைக்கும் உறுப்புகளை ஆராதிப்பது ஆலயம் தொழுவதிலும் சால சிறந்தது ஒருவன் எப்படிப்பட்டவனாக வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அவனது எண்ணங்களே அந்த எண்ணங்களை தீர்மானிப்பது உடலே ஒருவன் எதுவாக ஆக வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் உடலே உள் குடும்பமான உடலை ஒருவன் கவனித்தால் வெளி குடும்பத்தை அதுவே காக்கும் பிறவி எடுத்த ஒவ்வொருவருக்கும் அவரவர் குலத்தின் குலதெய்வம் அவரவர் உடலே தியானமானது உன் மனத்துடன் உன்னை பேச செய்யும் ஆசனம் நம் உடலோடு பேச செய்யும் அதை தேடு தன் உடலை காவாதவன் புழுவாய் புழுத்து மடிவான் என கூறுகிறது திருமந்திரம்